பாவக்காய் அப்படின்னாலே கசப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சின்ன பாவக்காவை பொரியல் செஞ்சு கொடுங்க. கசப்பும் ரொம்ப இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம இன்னைக்கு சின்ன பாவக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி 250 கிராமுக்கு சின்ன பாவக்காய் எடுத்துருக்கிறேன். மேலே இருக்கிற அந்த காம்பை மட்டும் கிள்ளிட்டு, இது குட்டியாக இருக்கிறதுனால ஒன்றுமா ரெண்டுமா கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ண வேணாம், டக்குன்னு குழஞ்சிரும். இந்த மாதிரி குட்டியாக இருந்தால் ரெண்டாவும், கொஞ்சம் பெருசாக இருந்தால் மூணாவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். கடாய் ஒன்று ஹீட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு கடுகு உளுந்து அரை ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக சீரகம். சீரகம் போடும்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு போடுங்க, ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. நெக்ஸ்ட் இதில் கருவேப்பிலையும் பச்சை மிளகாய், வரமிளகாய் இது ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். ரெண்டும் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், காரமும் நல்லா இறங்கிரும். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் எண்ணெயில். இப்போ நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்து ரொம்ப ஓவர் குக்காக வதக்க வேண்டாம், ஒரு 50% மட்டும் வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு கட் பண்ணி வச்ச பாவக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய பாவக்காவை விட சின்ன பாவக்காவில் கசப்பு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நாட்டுக்காய்ங்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா வாரத்தில் 2 நாளாவது இந்த பாவக்காவை எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு மஞ்சள் பொடியும் தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா கலந்து தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 7 நிமிஷம் நல்லா இது குக் ஆகட்டும். இடையில இடையில நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி கசிஞ்சு அந்த ஆவிலேயே இந்த காய் பாதி அளவுக்கு வெந்து வந்துடும். இப்போ நான் ஒரு 7 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து இதை வேக வைக்க போகிறோம். ஒரு சிலர் தண்ணி சேர்க்காம வெறும் எண்ணெயிலேயே வதக்கி வைப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியை தெளித்து நீங்கள் வதக்குங்க, கசப்பும் கம்மியாயிடும், டக்குன்னு வெந்துடும். இப்போ தண்ணியை தெளிச்சுட்டு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் குக் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷமாவது ஆகும் இது வெந்து வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், பாவக்காய் சூப்பராக வெந்துருச்சு, ரொம்ப குழையாமல் சரியான பதத்தில் இருக்குது. ஃபைனலாக பாவக்காய் பொரியல் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்குறேன். நல்லா நிறையவும் சேர்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பூ போடுறதுனால. அவ்வளோதாங்க. தேங்காய் பூ போட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டு மட்டும் எடுத்துருங்க, ரொம்ப நேரம் வதக்க வேணாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆரோக்கியமான சின்ன பாவக்காய் பொரியல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.